ஐயா, நறுவிழி பலனுவாங்க, மூக்குசளி பலனுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்கே என்னய்யா பண்ணுறீங்க? என்னய்யா அதில் இருந்து தகவலை சொல்ல போகிறீங்க?
இந்த நறுவிழி பழம் அப்படின்றது இன்றைக்கி காண கிடைக்காத ஒரு அதிசய மூலிகை பொருளாக இன்றைக்கி மாறிடுச்சு.
ஆமாங்க ஐயா, இது பழம் சாப்பிடலாம் தானே?
நிறைய இடத்துல நிச்சயமாக சாப்பிடலாம். டைம் பாஸ்க்கு வந்து இந்த பழத்தை சாப்பிடுவோம். இதை பிதுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள நல்ல கெட்டியான ஒரு விதை இருக்கும். ரொம்ப சுவையான இனிப்பாக இருக்கக்கூடியது,
ஓ, ஆ சூப்பருங்க ஐயா.
சாப்பிடலாம்.
ஆ
ஆனால் அந்த விதையை தான் கீழே துப்புறது ரொம்ப கஷ்டம், நாக்கில் ஒட்டிக்கும்.
ஃபஸ்ட்டு
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இந்த நறுவிழி அப்படின்றது. நறுவிழியை நம்ம முன்னோர்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஒன்று எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, முக்கியமாக இந்த துரிதஸ்கலிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கு சிறப்பான தீர்வை தரக்கூடியது இந்த நறுவிழி பழம். தொடர்ந்து வந்து ஒரு மாதத்துக்கு காலையில் காலையில் 10 10 பழம் சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா நீர்த்து போன விந்தை கட்டக்கூடிய தன்மை இந்த நறுவிழி பழத்துக்கு இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் வந்து சின்னதாக ஓட்டை இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த நறுவிழி பழத்தை வந்து தினமும் சாப்பிட கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டை வந்து அடைக்கக்கூடிய தன்மை இந்த நறுவிழிக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம முன்னோர்கள் எழுதி வைத்த ஒரு வைத்திய குறிப்பு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இந்த நறுவிழி அப்படின்றது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த பிசுனை இது மாதிரி இந்த விந்தை கட்டக்கூடிய தன்மை இருக்குது. இந்த அளவுக்கு பிசுன்னு இருந்ததுன்னா குறைந்தது ஒரு அரை மணி நேரத்துக்கு குறையாமல் தன் மனைவியோட போகம் பண்ணலாம்.
ஓ,
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் வந்து இந்த நறுவிழி.
சூப்பருங்க ஐயா. மக்களுக்கு தேவையான அற்புதமான தகவல் சொல்லியிருக்கீங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நல்லது, நன்றி.